Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இன்று நம்மளுக்கு அவருடைய சத்தத்தை தொனிக்க பண்ண போகிறாங்க. நிச்சயமா அது நம்முடைய வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமுள்ளதா இருக்கும்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். கடைசி காலத்துக்கான காரியத்துக்குள்ள செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். இனி காலம் செல்லாது. அதனால தேவனாகிய கர்த்தருடைய வம்சத்தின் பிள்ளைகளாய் அவருடைய வம்சமாய் நம்ம என்ன பண்ண வேண்டும்? மாற்றப்பட வேண்டும். தாவீதின் வம்சமோ யூதா வம்சமோ அல்ல, தேவனாகிய கர்த்தருடைய சாயலாய் நாம எழுப்பப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அன்பிலே இயேசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன் டாடி. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு வரவேற்கிறோம், துதிக்கிறேன். அடியே இந்த இடத்துல அப்பிரயோஜனமானவளப்பா முற்றிலும் உங்க கரத்தை தாழ்த்தி தந்தருகிறப்பா. அந்த உபதேசங்கள் எல்லாம் உம்முடையதா இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்களே அசைவாட போகிறீங்க, நீங்களே பேச போகிறீங்க. எங்க யாவருடைய இருதயங்களும் திறக்கப்படுவதாக என்று உங்க நாமத்தினால கட்டளை கொடுக்கிறேன். அப்பா உங்க கரத்துக்களை முற்றிலும் தாழ்த்தி தந்தருகிறேன் ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் டாடி. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். பாருங்க, நம்ம நேற்று தினத்துல என்ன காரியங்களை குறிச்சு பார்த்தோம்னா, இதை வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல இருந்தா நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். அதே போல இன்று பாத்தீங்கன்னா அதே பத்தொன்பதாவது அதிகாரத்துலதான் மீதியான தொடர்ச்சி நம்மளுக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்க. ஹல்லேலூயா. நீங்க தொடர்ச்சியை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனப்படும். அது மாத்திரம் உங்களுடைய கண்கள் திறக்கப்படும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால. ஹல்லேலூயா. இது சொந்த கருத்து அல்ல, இல்ல மாம்சத்துல இருந்து உருவாக்கப்பட்டதோ இல்ல ரத்தத்தினால உருவாக்கப்பட்டதோ அல்லவே அல்ல. தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே உறவாடி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பா மனிதன் முகத்தை பார்ப்பான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறான்னு சொன்னது போல தேவனாகிய கர்த்தர் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவராய் இருக்கிறார். அதனால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது உங்களுக்குள்ள நெருடல் உண்டானால் அதை களைந்து போட்டுருங்க தேவனுடைய நாமத்தை கொண்டு. பாருங்க, அப்பா நேற்று வரைக்கும் தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த காரியம் என்ன? புற ஜாதிகள் மத்தியில தேவனாகிய கர்த்தருடைய உக்கிர கோபம் எழும்பும் பட்சத்துல அவர் வெட்டுகிறவராய் என்ன செய்றார்? இறங்குகிறார். ஹல்லேலூயா. இருப்பு கோலால் அரசாளுகிறவராய் செயல்படுகிறார். அது மாத்திரமல்ல, மது உள்ள ஆளை என்ன செய்றார்? மிதிக்கிறார். அப்ப உக்கிர கோபத்தோடு அவர் செயல்பட ஆரம்பிக்கும் போது நம்மளால முன்னாடி நிக்க முடியுமான்னு யோசிங்க. ஹல்லேலூயா. கண்டிப்பா நிக்கவே முடியாது. அதனால தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம், அவர் வாக்கு பண்ணிட்டாரு, நாம என்ன செய்யணும்? சரி செய்யப்பட வேண்டியது இதுதான் நம்முடைய நோக்கமே தவிர, இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் விதண்டாவாதம் பண்ணுகிறவர்கள் உண்டு, பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. நிச்சயமா நான் சொல்றேன், தேவனுடைய நாமத்தை கொண்டு பரலோக ராஜ்யத்துக்குள்ள நம்மளால பிரவேசிக்க முடியாது. அப்படிப்பட்ட சுயத்தை உடைக்கணும்னா தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையில வரணும். ஹல்லேலூயா. பாருங்க, தேவனாகிய கர்த்தர் இன்று உரைக்கிற காரியம், தேவனாகிய கர்த்தருக்கு பாத்தீங்கன்னா அவருடைய வஸ்திரத்தின் மேலும் தொடையின் மேலும் என்ன பண்ற அவருடைய நாமம் எழுதப்பட்டிருக்கிறது. ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி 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 கர்த்தாவாய் தேவனாகிய கர்த்தருடைய மகிமையினால் நிரப்பப்பட்டவராய் என் தேவனாகிய கர்த்தர் இன்று நியமித்து வைத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜா, அவரை வர்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன என்ன இல்ல, அந்த அளவுக்கு அப்பா என்ன வார்த்தைகளை கூறி அவரை மகிமைப்படுத்தணுங்கிறதை நம்மளுக்கு என்ன செய்ய முடியறது இல்ல, முழுமையா அறிக்கையிட முடியல.
பாருங்க, நம்ம இன்னைக்கு ராஜாதி ராஜாவை நம்ம எப்ப ஆராதிக்கிறவராய் செயல்படுகிறோமா? அந்த ராஜாதி ராஜாவுக்கு நம்ம உண்மையுள்ள சந்ததிகளாய் செயல்படுகிறோமா? ஹல்லேலூயா. ஒரு தேவனாகிய கர்த்தர் ஒருவரே நம்மளுக்கு பரிசுத்தர். ஹல்லேலூயா. நம்ம மாற்றப்படணும்னா அவருடைய சாயலாய், அவருடைய அவர் எப்படியோ அப்படிதான் நம்ம மாற்றப்பட வேண்டும். தேவனாகிய கர்த்தர் சொல்கிற இந்த அந்நிய வல்லமைகளை ஒரு சிலருடைய இருதயத்தை விட்டு களைந்து போடுகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எல்லா துரைத்தனத்தின் ஆவிகளும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தை கொண்டு முறிக்கப்படுகிறது இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு வசனத்தை கற்றுக் கொடுக்கிறார் பாருங்களேன். ஒரு தூதன் சூரியன் மேல நிற்க கண்டேன் என்று அந்த தூதன் என்ன செய்றார்? வானத்தில் இருக்க பறவைகளை பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறி இருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர், அடிமைகள், சிறியோர், பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகா தேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டான். பாருங்க, வானத்துல பறக்கிற அந்த சகல பறவைகளை பார்த்து அந்த தூதன் கூப்பிடுற காரியம் என்ன? இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட எல்லாருக்குள்ளயும் என்ன நடக்க போகுது அப்படின்னா, தேவனாகிய கர்த்தர் நேற்று நம்மளுக்கு அறிவித்த வார்த்தையின்படி அவருடைய உக்கிர கோபம் ஆளுகை செய்யப்பட போகிறது. ஹல்லேலூயா. பிரஜாதிகளை வெட்டுண்டு போவார்கள் என்று வாக்கு பண்ணி இருக்காங்க ஏற்கனவே முந்தின வசனத்துல. அதே தான் பாத்தீங்கன்னா, அப்பா தேவனாகிய கர்த்தருடைய சாயலாய் செயல்படும் போது நிச்சயமா அந்த காரியங்களுக்கு பயப்பட தேவையில்லை. ஆனா என்ன செய்யறோம், நம்ம ரெண்டு பக்கமும் கால் வைக்கும் போது, இருமனமுள்ளவர்களாய் செயல்படும் போது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில நடுக்கமும் பயம் கண்டிப்பா உண்டாகும். ஹல்லேலூயா. சூரியன்ல நின்று சகல பறவைகளையும் பார்த்து அழைக்கிறாரு, வாங்க இங்க விருந்து இருக்குது. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட விருந்து? மனுஷர்களுடைய சதைகள் பறவைகளுக்கு இரையாக கொடுக்கப்படுகிறது. ஏன்னா அதை எரிப்பதற்கோ இல்ல அதை அடக்கம் செய்வதற்கோ அவர்களை குறித்து விசாரிப்பதற்கோ கண்ணீர் வடிப்பதற்கோ அந்த எல்லையில யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்களை அடக்கம் பண்ணுவதற்கு கூட ஆள் இருக்காது. அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். பறவைகளுக்கு இந்த மாம்சத்தை கொடுக்கிறவராய் தேவனாகிய கர்த்தர் திட்டம் தீட்டுகிறார். அழகா திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கோங்கிறது நம்ம என்ன செய்யணும்? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதாவது விருந்துக்கு வாங்கன்னு சொல்லி என்ன சொல்றாரு? மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டாராம். பாருங்க, எல்லாருக்கும், சிறியோர், முறிய முதியோர், பெரியோர் யாவருக்குமே, பலவான்கள், சேனைகள், இப்படிப்பட்ட மிருகத்தின் ஆளுகையில இருக்கிற ஜனங்கள் யாவருக்குமே தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற காரியம் இதுதான். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காதபடி நக மகா நகரமாகிய பாபிலோனாய் செயல்படுகிற ஒவ்வொரு இருதயத்துக்கும் நடைபெற போகிற சம்பவங்கள் இதுவே என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். அதனால எனது அருமையான ஜனமே, அதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும் என்றால் எச்சரிப்பின் சத்தம் கொடுத்துட்டே வர்றாங்க. ஏதாவது ஒண்ணு நம்ம காதுகளுக்குள்ள போகும்போது இருதயத்தை தொலைக்க ஆரம்பிக்குமே. தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் மாற்றப்படுவீர்களாக என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார்.
ஹல்லேலூயா. அந்த மிருகத்தினுடைய வல்லமை மனுஷர்களாகிய நம்மிடத்துல தேசத்தின் குடிகள் மத்தியில எப்படிப்பட்ட அசுத்தங்களையும் அருவருப்புகளையும் தேவனாகிய கர்த்தருக்கு பொல்லாப்பை தூண்டுகிற காரியங்களையும் விதைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த விதைப்பிலிருந்து நம்ம மீட்டெடுக்கப்படணும்னா நம்முடைய கிரியைகளை முதலாவது தேவனுடைய நாமத்தை கொண்டு நாமளே உடைக்க கத்துக்கொள்ள வேண்டும். பிற்பாடு தேவனுடைய சாயலை நம்ம மாற்றப்படும் போது இப்படிப்பட்ட சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறாது. ஹல்லேலூயா. வசனத்துக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாருமே அடங்கிருவோம். ஆண்கள், பெண்கள், அப்பா முதியோர், பெரியோர், நடுத்தர வயதுள்ளவர்கள், வாலிபர்கள், இப்படிப்பட்ட எல்லாருமே எல்லாருக்குள்ளுமே ஒரே நியாய தீர்ப்பு தான் கொடுக்கிற தகப்பனா இருக்கிறார். பாருங்க, அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு, பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவர்களுடைய சேனைகளும் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவரோடும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கடி கூடி வர கண்டேன். பாருங்க, மிருகமும் பூமியின் ராஜாக்களும் தேவனாகிய கர்த்தரோடு யுத்தம் பண்ணுவதற்காக ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம இந்த காரியங்களை தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. மிருகமும் அது கூட இருக்கிற அந்த ராஜாக்களை என்ன, பூமியில இருக்கிற ராஜாக்களை என்ன செய்யறாங்க? தேவனாகிய கர்த்தரோடு யுத்தம் பண்ணுவதற்காக ஆயத்தமாகறாங்க. ஆனா கர்த்தர் யாரு? கர்த்தாதி கர்த்தாவும் ராஜாதி ராஜா சர்வ வல்லமையுள்ள தகப்பன் அல்லவா? தேவனாகிய கர்த்தர் அதை மேற்கொண்டு அவர்களை கொண்டு அந்த கிரியைகளை உடைப்பதாக தேவனாகிய கர்த்தர் ஏற்கனவே நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருந்தாங்க. அதே போலதான் இந்த இடத்துலயும் நடக்குது பாருங்க. இந்த மிருகமும் ராஜாக்களும் தேவனாகிய கர்த்தரோடு யுத்தம் பண்ணுவதற்காக வருகிறார்கள். ஆனா அந்த இடத்துல யாரு ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா பரம தகப்பன் மாத்திரமே ஜெயிக்கிறவராய் இருப்பார். இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில அப்பா அம்மா ஏசப்பா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருப்பாங்க. அந்த மிருகமும் அதன் ராஜாக்களும் அந்த அதனுடைய ஆவிகள் அதனுடைய கிரியைகள் நம்மளுக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கும். அப்படி செய்யும் போது நம்முடைய கண்கள் எல்லாம் உண்மையான சத்தியத்தை கேட்கவும் விடாது, பார்க்கவும் விடாது, வேதத்தை படிக்கணும், இப்படிப்பட்ட எந்த ஒரு காரியத்தை செய்ய விடாதபடி அப்படியே அடிமைத்தனத்துக்குள்ள வைத்துக் கொள்ளும். ஹல்லேலூயா. அததான் என்று சொல்றாரு. அடிமையானாலும் சரி, சுயாதீனர் ஆனாலும் சரி, தற்பெருமையாக இருந்தாலும் சரி, சுயநீதி உள்ளவர்களா இருந்தாலும் சரி, பலவான்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இன்னைக்கு நடக்க போற சம்பவத்தை கர்த்தர் அறிவிக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தகப்பன் எத்தனையோ முறை நம்மளுக்கு எச்சரிப்பை கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு அவரே களத்துல இறங்கி அப்பா யுத்தத்தை யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆனால் அந்த இடத்துல தேவனாகிய கர்த்தர் என்ன செய்றார்? அந்த கிரியைகளை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறார். பாருங்க, அப்பொழுது மிருகம் பிடிபட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களும் அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களையும் மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசியும் கூட பிடிக்கப்பட்டான். இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடே தள்ளப்பட்டார்கள். அதன் முத்திரையை தரித்தவர்கள். ஹல்லேலூயா.
ஏன்னா இந்த உலகத்தின் காரியத்துக்காக பயந்து என்ன செஞ்சிருவோம்? சத்ருடைய நாமத்தை அறுநூத்தி அறுபத்தி ஆறுங்கிற முத்திரையை என்ன செஞ்சிருவோம்? பதிப்பதற்காக நம்ம ரெடியா நின்று கொண்டு இருப்போம். இங்க அததான் சொல்றாரு, மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்கள், அதன் சொரூபத்தை வணங்கினவர்கள், நம்மளை மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசிகளின் ஆவிகள். அப்ப நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோங்கிறத சற்று ஆராய்ந்து பாருங்க என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், அதன் முத்திரை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களையும் மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசிகளையும் கூட பிடிப்பட்டான். இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலில் உயிரோட தள்ளப்பட்டார்கள். தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், அப்பமா கிறிஸ்துவ மிருகத்தின் வல்லமையா இருந்தாலும் சரி, விக்கிரகத்தின் ஆளுகையா இருந்தாலும் சரி, அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களா இருந்தாலும் சரி, மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகளா இருந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், எப்படிப்பட்ட வல்லமைகளை நீங்க ஆராதித்துக் கொண்டா இருந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பு நிறைந்த ஜனங்கள் யாவரையுமே இப்படிப்பட்ட பறவைகளின் வல்லமைகளுக்குள்ள கொடுக்க வல்லமையுள்ள தகப்பனாய் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். யோசிச்சு பாருங்க, செத்த பிறகு மாம்சத்தை பறவைகள் எல்லாம் கொத்தி தின்னும். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கலாம் அப்பதான் நம்மளுக்கே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நம்ம வாழ்க்கையில நடைபெறாம இருக்கணும்னா, நீயும் நானும் ஜீவன்ல தேவனாகிய கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிற பிள்ளைகளை வளர்க்கப்படணும்னா, நம்ம கால் ஊன்றி நிற்கணும்னா, அவர் தேவனாகிய கர்த்தரை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவருக்கு பின்னாக நம்ம நடக்கிறவர்களாய் மாற்றப்பட வேண்டும். நம்மிடத்துல மறுரூபம் வேணும். நம்முடைய பழசெல்லாம் கலைந்து போடும்போது நம்மளுக்குள்ள மறுரூபம் வேணும். எப்படி மறுரூபம் வரும்? அவருடைய ரத்தத்தினாலும் அப்ப அவருடைய மகிமையினாலும் அவருடைய வஸ்திரத்தினாலும் தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமான வார்த்தையினாலும் நம்மளோடு பேசுகிற வல்லமை உள்ள தகப்பனாய் இருக்கிறார். இந்த மிருகத்தின் வல்லமை, கள்ள தீர்க்கதரிசியின் வல்லமை, இது ரெண்டுக்குமே என்ன நடக்குது? கந்தகத்துக்குள்ள எந்த தேவனாகிய கர்த்தர் தள்ளுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம், அப்ப அந்த அக்கினி கடல்ல தள்ளிட்டாங்கனாலே அதுக்கு பேர் என்ன தெரியுமா? நான் எரி நரகம். ஹல்லேலூயா. அதுதான் நரகம், அதுதான் பாதாளம். அப்படிப்பட்ட சிறையிருப்புகளை இந்த மிருகம் மிருகம் போன்ற தன்மைகளை செயல்படுகிற மனிதர்களாகிய நம்மிடத்திலையும், கள்ள தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகளிடத்திலையும், கள்ள தீர்க்க தரிசனத்தை உரைக்கிற பொல்லாத மனிதர்களிடத்திலையும் கர்த்தர் சொல்லுகிற காரியம், கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே அவர்களை தள்ளுண்டு போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனது அருமையான ஜனமே, எத்தனையோ முறை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்குள்ள என்ன இல்ல? தெய்வ பயம் இல்ல. ஹல்லேலூயா. நம்மளுக்குள்ள ஒரு நிர்விசாரம், நம்மளுக்குள்ள ஒரு சடங்காச்சாரமான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, அதை தான் இன்னைக்கு நம்ம விரும்புகிறோம். இது இது எல்லாத்தையும் நம்மளுக்கு அவர் கொடுக்கிற தகப்பன் தான். அதுக்கு முன்னாடி உன்னுடைய இருதயம் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து இருக்க வேண்டுமே.
காதுள்ளவர்கள் நிச்சயமா கேட்க கடவர்கள் என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்களை செய்கிற சொல்லியும் எத்தனையோ முறை சொல்லியும் கேட்க முடியாதபடி தன்னுடைய உலகத்தின் அடிமைத்தனத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் உரைக்கிறார். இதெல்லாம் எதனால நடக்குதுன்னா கீழ்ப்படியாமை நிமித்தம். தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு நம்மளால கீழ்ப்படிய முடியல. தேவனாகிய கர்த்தருடைய விருப்பத்தின்படி நம்மளால நடக்க முடியறதில்ல. ஹல்லேலூயா. வாய் நிறைய பேசுறோம், எனக்கு எங்க அப்பா தான் என்ன நடத்துறாரு. மாம்சத்தை பறவைகள் திங்கும் போது எப்படி இருக்கும் ஆராய்ஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை அப்பா அக்கினி கடலாகி அப்பா அந்த கடல்ல நம்மளை தள்ளாதபடி அவருடைய ராஜ்யத்துக்கு நேராக ஆயத்தப்படுத்தக்கூடிய மகனாக மகளாக எழுப்ப வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கெல்லாம் அழிவு வரும்போது பறவைகள் அந்த மாம்சத்தை தின்னும். ஆனா இந்த தீர்க்க கள்ள தீர்க்கதரிசிக்கோ இந்த மிருகத்தின் ஆளுகைகளுக்கோ என்ன அழிவு தெரியுமா? ஹல்லேலூயா. உயிரோடே அந்த அக்னி கடல்ல தூக்கி போட்டாங்க. ஹல்லேலூயா. உயிரோடே அந்த அக்னி கடல்ல இப்படிப்பட்ட ஆளுகைக்குள்ள இருக்கிற மனிதர்களாகிய நம்மளுடைய வாழ்க்கையில நம்மள தேசத்தின் குடிகள் இஸ்ரவேலரா இருக்கிற யாவரா இருந்தாலும் சரி, தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்கல அப்படின்னா இப்படிப்பட்ட சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது என்று நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தை கொண்டு கட்டளை கொடுக்கிறார். ஏன்னா இதுதான் நம்முடைய வாழ்க்கையில கடைசியான போர்கள். ஹல்லேலூயா. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில கடைசி காலத்துக்கான அப்பா எச்சரிப்பின் சத்தம், எக்கால சத்தம் நம்மளுக்கு அழகா பிரகடனம் பண்ணி கொண்டு வருகிறாங்க. கேட்க மனதுள்ளவர்களாய் நம்ம என்ன செய்யணும்? அதை கேட்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில திருப்பு முனை உண்டாகும். வேலை வேலைன்னு சொன்னா நம்ம நாள் முழுவதும் வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஏசப்பாக்கு கொடுக்கறதுக்கு நேரமே இருக்காது, வேதத்தை வாசிப்பதற்கு நேரம் இருக்காது. யோசிச்சு பாருங்க, அந்த ரெண்டு வல்லமைகளையும், மிருகத்தையும் அப்பா கள்ள தீர்க்கதரிசிகளுடைய மனிதனையும் அல்லேலூயா சொரூபத்தை வணங்குகிறவர்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள நம்ம தள்ளப்படாம இருக்கணும்னா ஒரே ஒரு வழி இருக்குது, அது தே ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமம். ஹல்லேலூயா. ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய வேத வாக்கு. ஹல்லேலூயா. வேத வாக்கு என்பது வேதத்தில் இருக்கிற மகத்துவங்கள். அதுவே நம்மளை என்ன செய்யும்? கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து விடும். ஹல்லேலூயா. கர்த்தரோடு யுத்தம் பண்ணுவதற்காக என்ன பண்றாங்க? அவங்களும் ஒரு சேனைகளோடு எழும்பி வர்றாங்க. தேசத்துக்குள்ள அப்பா விதைக்க இருக்கிற அந்த சேனைகளின் வல்லமைகளை தேவனாகிய கர்த்தர் உடைச்சு என்ன செய்ய வேண்டும்? நம்மளுக்காக ஜெயத்தை கொடுக்க வேண்டும். அவர் உடைக்கிறனால நீங்க உடைக்கிறனால முழங்கால் வேணும். ஹல்லேலூயா. முழங்கால் இருந்தாதான் ஜெயம் எடுக்க முடியும். மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய மாம்சத்தில் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன. குதிரையின் மேல் ஏறுகிறவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவருடைய வார்த்தை நம்மளுக்கு ஈட்டியா இருக்கும், கசப்பா இருக்கும். நிறைய கத்து நம்மளை கடிச்சு கொள்வாங்க சில டைம். சில டைம்ல பாத்தீங்கன்னா அப்ப மிகவும் துக்கி துக்கிப்பா இருக்கும். ஆனா தேவனாகிய கர்த்தர் இன்று நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், நம்ம அநேக காரியங்களை சீர் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையில சுத்திகரிப்பு வேண்டும் என்பதற்காக தான் மகனே மகளே. அடுத்து சொல்றாரு பாருங்க, அவர்களுடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன. யோசிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு பறவைகள் அந்த மாம்சத்தை பட்டயத்தினால வெட்டப்பட்ட அந்த சரீரங்களை சகல பறவைகளும் வந்து தின்னு கொத்தி தின்ன ஆரம்பிக்கிறது. யோசிச்சு பாருங்க. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உயிரோடே அக்னி கடலில் கடல்ல நம்ம தள்ளப்படுகிறவர்களை மாற்றப்படணுமா? இல்ல உயிருள்ள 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 ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை துதித்து பாடி அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டுமா என்பதை நீங்கள் உய்த்து ஆராய்ந்து பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். இன்னைக்கு அதை தான் கர்த்தர் உவமையாக சொல்றார் பாருங்க. நம்ம வாயிலிருந்து வருகிற அம்புகள் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானது. நீ எதை விதைக்கிறாயோ அது நிச்சயமா அறுவடை பண்ணுவ. அது யாரா இருந்தாலும் சரி, நீங்க என்ன ஒரு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விதைத்தீர்கள் என்றால் அது உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிக்கும். நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில அறுவடையாக வந்து நிற்கும். வாயினால அந்த பட்டயத்தை வைத்து வெட்டினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாய் எப்படி இருக்கணும்? அப்பா, நம்முடைய வாய் பரிசுத்தமாய் மாற்றப்பட வேண்டும். நம்முடைய இருதயம் தேவன் தங்கும் ஆலயமாய் மாற்றப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில சுத்திகரிப்பு மிகவும் அவசியமான ஒன்று. பாருங்க எனது அருமையான சனமே, தேவனாகிய கர்த்தர் குதிரையின் மேல ஏறி வருகிறவராய் வர்றாரு. அவருக்கு பின்னாக அவருடைய சேனைகளும் அதே போல வஸ்திரத்தோடு வெண் வஸ்திரத்தோடு என்ன செய்றாங்க? குதிரையில ஏறுகிறவர்களை ஏறி அவருக்கு பின்னாக போகிறவர்களா இருக்கிறார்கள். பாருங்க, தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு எவ்வளவு அழகா கற்றுக் கொடுக்கிறாங்க. அப்பா அம்மா குதிரையின் மேல ஏறி இருக்கிறவங்களுடைய வாயிலேயே பட்டயத்தை வைக்கிறாங்க. நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம்? ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தருக்கு உகந்த வாசனையுள்ள பிள்ளைகளா இருக்க முடியுதா? இல்ல வேதத்தின்படி நடக்க முடியுதா? இல்ல மேசியாவாக கர்த்தர் உன்னோடு வருகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நம்ம யாவரோடு அவர் வருகிறதுக்கு ஆயத்தம் உள்ள தகப்பனாய் இருக்கிறார். ஆனா நீங்களும் நானும் அவருடைய சத்தத்தை கேட்பதற்கும் அவரோடு நிற்கிறதற்கும் நம்மளுக்கு கொடுத்த கிருபை பாக்கியம் எல்லாத்துக்கும் நன்றி நம்ம தேவனாகிய கர்த்தருக்கு செலுத்திட்டே இருக்க வேண்டும். அதனால எனது அருமையான ஜனமே, தேவனாகிய கர்த்தர் கற்றுக் கொடுத்த காரியம், அவருக்கு பிரியமில்லாத மகா நகரமாகிய பாபிலோனா இருக்கும்போது எரி நரகம் நிச்சயமாகவே உண்டு. அதனால தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம், அந்த வல்லமைகள் எல்லாவற்றையும் முறித்து வாழ்க்கையில சீர்திருத்தம் நம்மளுக்கு அவசியமான ஒன்று அல்லவா? அப்ப வான மண்டலத்துல போராடுகிற எல்லா வல்லமைகளையும் முறித்து பாதாளத்துக்குள்ள நீங்க என்ன செய்யணும்? ஆணி அடிக்கணும். கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பறவைகளை, நம்ம மாம்சத்தை பறவைகள் தின்பதற்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும்? உயிருள்ள தகப்பனை ஆராதிக்கிற பிள்ளைகளா இருக்கிறோம். அவருடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற பிள்ளைகளை நம்ம மாற்றப்படணுங்கிறதான் தேவனாகிய கர்த்தருடைய திட்டம். மகனே மகளே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம், நம்முடைய மாம்சத்தை பறவைகள் தின்னாதபடி, நாம மிருகத்தின் ஆளுகைக்குள்ள இருக்காதபடி, சொரூபத்தை வணங்காதபடி, விக்கிரகத்தின் ஆளுகைக்குள்ள செயல்படாதபடி, அந்நிய வல்லமைகளை நாடி ஓடாதபடி, கள்ள தீர்க்கதரிசிகளை நாடி ஓடாதபடி, எல்லாம் செய்யும் போது அந்த மிருக அந்த ரெண்டு பேருக்கும் அந்த மிருகத்துக்கும் கள்ள தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறவர்களுக்கும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல், அக்கினி கலந்த கண்ணாடி கடல், எரி நரகம், கந்தகம் எரிகிற அக்கினி கலந்த கண்ணாடி கடல். இதேதான் தேசத்தின் குடிகளாக இருக்கிற நம்ம யாவருக்கும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெற போகிறது. அதற்கு முன்பாக எனது அருமையான ஜனமே, உங்களுடைய இருதயங்களை தேவனாகிய கர்த்தருக்கு நேராக ஒப்பிடு ஒப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று வாக்கு பண்ணுகிறார். தேவனாகிய கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு பிரவேசிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படுவீர்கள் என்று வாக்கு பண்ணுகிறார். பதனிடப்படுதல் அவசியமான ஒன்று. நம்மளை சீர்திருத்தம் நம்மளுக்குள்ள வேணும். தேவனாகிய கர்த்தர் சொன்ன வண்ணமாக அவர் செய்து முடிக்கிற தகப்பனாயிருக்கிறார். ஏன்னா நம்முடைய அக்கிரமங்களையும் அசுத்தங்களையும் அப்ப பார்த்து பார்த்து எத்தனையோ முறை மன்னிப்பையும் கொடுத்து எத்தனையோ முறை ஊழியர்களை வைத்து பேசி கடைசி நாட்களுக்கான எச்சரிப்பின் சத்தத்தை எக்கால தொனியோடு உரைத்துக் கொண்டு வருகிறார் அல்லவா? இதை கேட்டு நிர்வாணமும் நிர்விசாரமாய் இருக்கிற எனது அருமையான பிள்ளைகளே, கர்த்தர் உரைக்கிற காரியம் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் வேணுமா, இல்ல பரலோக ராஜ்யம் வேணுமா? ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வல்லமைகளிலிருந்து தேவனாகிய கர்த்தர் உங்களை பிரித்தெடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம அந்த மாம்சத்தெல்லாம் சாப்பிட்டோன்னே அந்த பறவைகள்லாம் திருப்தி அடைந்தனன்னு சொல்லுது வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில என்னைக்காவது திருப்தி இருக்குதா? போதுங்கிற மன திருப்தி என்னைக்காவது இருக்குதா? ஆராய்ஞ்சு பாருங்க. ஹல்லேலூயா. கண்ணுக்கு இன்பமான காரியங்கள் நம்மளுக்கு வேணும். தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், வெறுக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அதனால தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து இப்படிப்பட்ட பொல்லாப்புல இருந்து நம்மளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளப்படும் போது நம்முடைய ஆத்துமா ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் டாடி. உங்க கருத்துக்களை முற்றிலும் தாழ்த்தி தந்திருக்கிற அடியந்த இடத்துல ஒன்றுமே இல்லை ஏசப்பா. நீங்க கற்றுக் கொடுக்கிறீங்க, நாங்க கேட்கிறோம். இதை நாங்க எங்களுடைய வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா கனமும் ஜீவனுள்ள தகப்பன் ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறேன். அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம் டாடி. அடி அந்த இடத்துல ஒன்றும் இல்ல, முற்றிலும் தாழ்த்துகிறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். இதை கேட்ட மாத்திரத்துல விட்டு விடாதீங்க, கண்டிப்பா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா தொடர்ச்சி நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு வராங்க. இந்த சத்தியம் நீங்க எங்க போனாலும் கிடைக்காது. மனிதர்களை பெருமைப்படுத்துவதற்காக அல்ல, ஜீவனுள்ள தகப்பனுடைய வாய் பேசப்பட்டது. இந்த சத்தியம் நீங்க எங்க போனாலும் இந்த சத்தியம் உங்க காதுகளுக்குள்ள இதுக்கு பிற்பாடு தொனிக்கவே தொனிக்காது. அதுக்கு முன்னாகவே நம்முடைய சரீரமாகிய இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அதனால இந்த தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளை மாற்றப்படுவீர்களாக. எல்லா கனமும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம்ப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்து ஜீவன் அமைந்த கண்டு. அது மாத்திரமல்ல, இதை கேட்ட மாத்திரத்துல விட்டு விடாதீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண ஆரம்பிங்க. அப்பா இயேசு ஊழியங்களுக்காகவும் எங்களுடைய குடும்பங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. மீண்டும் கர்த்தருக்கு சித்தமான நாளை தினத்துல தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பான்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். Thank you. God bless you.